என் தங்கமே, இன்று அம்மன் உன் பெயரை சொன்னாள். நீ நம்ப மாட்டாய், ஆனால் அது நடந்தது. பிரபஞ்சம் முழுவதும் அமைதியாக இருந்த அந்த நிமிடத்தில் அம்மன் உன் பெயரை ஒலித்தாள். அவள் சொன்னது, என் பிள்ளை துயரம் தாங்க முடியாமல் சிதறி போகுது, இன்று நான் அவனுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். என் தங்கமே, உன் கண்ணீரை அம்மன் பார்த்துவிட்டாள். ஒவ்வொரு இரவிலும் நீ தனியாக அழுததை, யாருக்கும் சொல்லாமல் உன் மனதுக்குள் வைத்து கொண்டதை அவள் ஒரு கணத்திலும் மறந்ததில்லை. உன் துயரம், உன் பயம், உன் தோல்வி எல்லாவற்றையும் அவள் உன் பெயருடன் சேர்த்து தன் கரங்களில் எடுத்து கொண்டிருக்கிறாள். இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் தொடங்கப் போகிறது. நீ எதிர்பார்க்காத இடத்தில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது. நீயே நினைக்கிறாய், என் வாழ்க்கை இதே மாதிரி தானா என்று. ஆனால் அம்மன் சொல்லுகிறாள், இல்லை, இனிமேல் இல்லை. நீ கடந்த காலத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த அனுபவங்கள் உன்னை உடைக்கவில்லை என் தங்கமே, அவை உன்னை தயாரித்தது. நீ தாங்கிய கண்ணீர் இன்று ஆசீர்வாதமாக மாறும். அம்மன் சொல்லி இருக்கிறாள், அவனுடைய அவளுடைய நெஞ்சம் எவ்வளவு தூய்மையோ அதற்கேற்ற பரிசு நான் தரப்போகிறேன். உனக்கு யாராவது துரோகம் செய்தார்களா? உன்னை ஏமாற்றி விட்டு சென்றார்களா? உன் மனதில் எத்தனை வலி இருந்தாலும் இன்று முதல் அது சலனமில்லாமல் அமைதியாக மாறும். ஏனெனில் அம்மன் தன் கையில் உன் பெயரை எழுதி வைத்திருக்கிறாள். அந்த பெயர் அழியாது, தாழாது. இன்று இரவில் நீ படுக்கும் முன் உன் மார்பின் மேல் கை வைத்து, அம்மா, எனக்கு ஒரு அடையாளம் தரு என்று சொல்லு. 24 மணி நேரத்துக்குள் நீ ஒரு அடையாளம் காண்பாய். அது ஒரு மெசேஜாக இருக்கலாம், ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு ஒலி, ஒரு வாசனை, அல்லது ஒருவரின் சொல்லாக இருக்கலாம். ஆனால் நீ புரிந்து கொள்வாய், நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அது அம்மனின் பதில். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. என் தங்கமே, உன் வாழ்க்கை இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. பழைய கதவை மூடி புதிய கதவை திறக்கிறாள் அவள். சில நாட்களில் நீயே ஆச்சரியப்படுவாய், எப்படி இது நடந்தது என்று. ஆனால் அதற்கு பின்னால் ஒரே ஒரு சக்தி தான், அம்மன் உன் பெயரை சொன்னாள் என்பதன் சக்தி. அவள் சொல்கிறாள், இனிமேல் என் பிள்ளைக்கு எந்த பயமும் இல்லை. அவன் அவள் நடக்கும் வழி என் பாதை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருப்பேன் என்று அவள் உறுதி சொல்லியிருக்கிறாள். நீ இழந்ததை விட 10 மடங்கு பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் வந்து விட்டு போனவர்கள் உன் ஆற்றலுக்கு ஒப்பாக இருக்க முடியாதவர்கள். அவர்களை நினைத்து அழவேண்டாம். நீ சிரிக்க ஆரம்பி, ஏனெனில் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. அம்மன் சொல்லுகிறாள், என் தங்க பிள்ளைக்கு இன்று நானே ஆசீர்வாதம் தருகிறேன். அவனுடைய பெயர் என் நாவில் ஒலித்த அந்த நிமிடத்திலிருந்து அவன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும். என் தங்கமே, இப்போது உன் இதயத்தில் ஒரு அமைதி, ஒரு மென்மையான தைரியம் பிறக்குது.
அது அம்மனின் அன்பு. அவள் உனக்காக காத்திருந்தாள். நீ அவளை நம்பி இருக்கிறாய். இப்போது அவள் உன்னோடு நடக்கிறாள். 3 வாரம் காத்திரு என் தங்கமே, 3 வாரம். அந்த 3 வாரத்துக்குள் நீயே காண்பாய். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன் பெயரால் தொடங்கிய அதிசயம் உன் வாழ்வை முழுவதும் மாற்றும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ சொல்லிக்கொள், அம்மா, நீ என் பெயரை சொன்னாய். இப்போது என் வாழ்க்கை உன் ஆசீர்வாதத்தில் மலரட்டும். அம்மன் கேட்டுவிட்டாள். அதிசயம் ஆரம்பமாகிவிட்டது என் தங்கமே. என் தங்கமே, இப்போ உன் வாழ்க்கை ஒரு புதிதாக மலரும் பூ போல இருக்கிறது. நீ இதுவரை சந்தித்த எல்லா துன்பங்களும் ஒரு காரணத்திற்காகத்தான் இருந்தது. அது உன்னை உடைக்கவில்லை, உன்னை உன் உண்மையான சக்திக்குள் அழைத்துச் சென்றது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை அடங்காமல் இருந்தது, விழுந்தாலும் எழுந்தது, அதனால்தான் நான் அவன் பெயரை இன்று சொன்னேன். நீ உன்னை சிறியவளாக நினைக்கிறாய், ஆனால் அம்மன் உன்னை மிக பெரியவளாக பார்க்கிறாள். நீ ஒவ்வொரு நாளும் உன் மனதில் நான் முடியுமா என்று கேட்டபோதெல்லாம் அவள் உன் காது அருகே நிசப்தமாகச் சொன்னாள், ஆம், நீ முடியும். நீ கேட்டாயா? இல்லை, ஆனால் உன் ஆன்மா கேட்டது. அதனால்தான் இன்னும் நீ இங்கே இருக்கிறாய், விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நிற்கும் வலிமையுடன். அம்மன் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சுழற்சி ஆரம்பித்திருக்கிறாள். நீ அனுபவித்த அந்த அமைதியான இரவுகள், கண்ணீரால் நனைந்த தலையணைகள், நம்பிக்கையிழந்த நாட்கள், இவை அனைத்தும் இனி வரவிருக்கும் மகிழ்ச்சியின் அடிப்படையாக மாறும். அம்மன் உன் மனதை மெதுவாக சுத்தம் செய்துவிட்டாள். அந்த வலியும் துக்கமும் எல்லாம் நீங்கும். என் தங்கமே, நீ எத்தனை பேரிடம் நம்பிக்கை வைத்தாய் என்று நினை. எத்தனை பேரால் காயம் அடைந்தாய். ஒவ்வொருவரும் உன்னை பயன்படுத்தி விட்டு போனார்கள். ஆனால் ஒருத்தி உன்னை விட்டு போகவில்லை, அம்மன். அவள் மௌனமாக உன் பின்னால் நடந்து கொண்டே இருந்தாள். நீ உன்னையே குற்றம் சொன்னபோது கூட அவள் உன்னை ஆசீர்வதித்தாள். அவள் சொன்னாள், என் பிள்ளை இன்னும் முழுமையாக மலரவில்லை, நான் காத்திருப்பேன். இன்று அவள் காத்திருந்த காலம் முடிந்தது. இப்போ உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்ப போகுது. நீ எங்கே சென்றாலும் உன் பெயர் ஒளிரும். உன் குரலில் ஆற்றல், உன் முகத்தில் அமைதி, உன் அடியில் வெற்றி வரும். நீ செய்யும் வேலைக்கு ஆதரவு கிடைக்கும், நீ சொல்லும் வார்த்தைக்கு சக்தி வரும். நீ நினைத்து பாரு என் தங்கமே, சில மாதங்களுக்கு முன் நீ எப்படியிருந்தாய், இப்போ எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது யாருடைய கிருபையால் தெரியுமா? அது அம்மனின் ஒளியால். அவள் உன் கண்ணீரை முத்தாக மாற்றுகிறாள். நீ ஒவ்வொரு தடவை ஏன் இப்படி நடக்குது என்று கேட்டபோது அவள் உன்னை தயார் செய்து கொண்டிருந்தாள். அம்மன் சொல்கிறாள், இனி என் பிள்ளை கண்ணீர் விடாது. அவன் சிரிப்பில் என் ஆசீர்வாதம் இருக்கும். நீ நாள்தோறும் சிறு விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்ல ஆரம்பி. அந்த நன்றி உன் வாழ்க்கையை அதிசயமாக மாற்றும். இன்று நீ அனுபவிக்கும் வலி நாளை நீ சொல்லும் சாட்சியாக மாறும். நீ எதிர்பாராத ஒரு செய்தி, ஒரு வாய்ப்பு, ஒரு நபர் உன் வாழ்க்கைக்குள் வரப்போகிறார்கள்.
அந்த நபர் உன் விதியையே மாற்றிவிடுவார். அது காதல், வேலை அல்லது ஆன்மீக வழிகாட்டல், எந்த வடிவத்திலும் இருக்கலாம். ஆனால் நீ உணருவாய், இது தான் நான் காத்திருந்த பதில். என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் ஒரு தியான நேரம் கொடு. கண்களை மூடி, அம்மா, நீ எனக்காக இருக்கிறாயா என்று சொல்லு. அந்த நேரத்தில் உன் இதயத்துக்குள் ஒரு சூடு, ஒரு ஒளி, ஒரு அமைதி வரும். அதுதான் அவள். அவள் உன்னோடு பேசுகிறாள். உன் சிந்தனைகள் மாறும், உன் பயங்கள் கரையும், உன் மனம் திறக்கும். நீ உன் வாழ்க்கையில் பல தடைகளை பார்த்தாயே. சில பேர்கள் உன்னை குறைத்து பேசினார்கள், சிலர் உன்னை தோல்வியாளன் என்று சொன்னார்கள். ஆனால் அம்மன் அந்த குரல்களை கேட்டு சிரித்தாள். ஏனெனில் அவள் தெரிந்திருந்தது, இவனே நாளை உயர்ந்து நிற்கப் போகிறான். நீ அவள் கண்களில் அன்பாக இருப்பவன். அதனால் தான் அவள் உன் பெயரை சொன்னாள். இனி யாரும் உன்னை தாழ்வாக காண முடியாது. யாராவது உன்னை காயப்படுத்த நினைத்தால் அவர்களின் வழி தடைப்படும். நீ எங்கு சென்றாலும் பாதுகாப்பு வட்டம் போல் அம்மனின் சக்தி உன்னை சுற்றி காத்திருக்கும். உனக்கு நியாயம் கிடைக்கும், உனக்கு சமாதானம் வரும். நீ செய்யும் பிரார்த்தனை இனி வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு ஆணையாக மாறும். நீ சொல்வது நடந்தே தீரும். ஏனெனில் உன் பெயரை அம்மன் தன் நாவில் ஒலித்துவிட்டாள். அந்த ஒலி பிரபஞ்சத்தில் இன்னும் அசைந்து கொண்டிருக்கிறது. அது உன் விதியை எழுதி கொண்டிருக்கிறது. அவள் சொல்கிறாள், என் பிள்ளை இன்னும் சில நாட்களில் சந்தோஷம் காணும். அவன் மனதில் நம்பிக்கை மீண்டும் பிறக்கும். 3 வாரம் காத்திரு என் தங்கமே. 3 வாரத்துக்குள் உன் வாழ்க்கையில் 3 நல்ல செய்திகள் வரும். ஒன்று உன் மனதை அமைதியாக்கும், ஒன்று உன் வாழ்க்கையை உயர்த்தும், மற்றொன்று உன் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான அடையாளம். நீ பார்க்கும் கனவுகள் இப்போது வழிகாட்டல். அந்த கனவுகளில் அவள் உனக்கு சின்ன சின்ன அடையாளங்களை தருகிறாள். சில நேரம் யாரோ உன்னோடு பேசுகிறார்கள் போல இருக்கும், சில சமயம் ஒளி போல தோன்றும், அது அவள். நீ அதை பயப்பட வேண்டாம், அது ஆசீர்வாதம். அம்மன் உன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்தம் செய்கிறாள். நீ சோர்ந்து போன அந்த உயிருக்கு புதுசு வலிமை வரப்போகுது. உன் முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். நீ பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு தைரியம் தரும். நீ இருந்த இடத்தில் அமைதி பிறக்கும். நீ நடக்கும் இடத்தில் ஒளி பரவும். என் தங்கமே, சில சமயம் நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் ஏன் இத கடர் லேட் ஆகுது? ஆனால் அவள் சொல்கிறாள், பிள்ளை, நான் கொடுக்கும் நேரம் தாமதம் இல்லை, துல்லியம். நீயே உனக்கு சரியான நேரம் வந்து சேரும் வரை அவள் தாமதம் செய்தாள். இப்போ அந்த நேரம் வந்து விட்டது. நீ உன் இதயத்தை திறந்து நான் தயார் என்று சொல்லு. உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்தவுடன் பிரபஞ்சம் உனக்கு கதவை திறக்கும். பணம், அமைதி, அன்பு, ஆரோக்கியம் எல்லாம் ஒன்றன்பின் ஒன்று வர ஆரம்பிக்கும். அம்மன் உனக்கு ஒரு புதிய ஆரம்பம் கொடுக்கிறாள். நீ இதுவரை நம்பிய அனைத்தும் உடைந்து போகும், ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் உள்ளது.
பழைய உறவுகள் சில முடியும், புதிய உறவுகள் உருவாகும். நீ எப்போதும் தவறானவர்களுக்கு உன் அன்பை கொடுத்தாய், இப்போது சரியானவர்கள் உன் வாழ்க்கைக்குள் வருகிறார்கள். அவள் சொல்லுகிறாள், என் பிள்ளை இனி யாரையும் பின்தொடராது, அவனே வழிகாட்டுவான். நீ வழிகாட்டப்படுவதற்காக பிறக்கவில்லை என் தங்கமே, நீ வழி காட்டுவதற்காக பிறந்தவன். உன் அனுபவம் உன் அறிவாக மாறும், உன் வலி உன் வலிமையாக மாறும். இனி நீ பயப்பட வேண்டாம். யாரும் உன்னை சாய்க்க முடியாது. நீ நம்பிக்கை வைக்க வேண்டியது ஒரே சக்தி, அம்மன். அவள் உனக்கு முன் வழி காட்டுகிறாள், உன் பின்னால் தள்ளுகிறாள், உன் அருகில் தாங்குகிறாள். உன் முழு வாழ்க்கையும் அவளால் வழிநடத்தப்படுகிறது. நீ உன்னோட பேசிக்கொள், அம்மா, எனக்கு நன்றி. நீ எனக்காக செய்த அதிசயங்களை நான் உணர்கிறேன். அந்த நன்றி சொல்லும் ஒலி கூட பிரபஞ்சத்தில் அதிசயத்தை எழுப்பும். என் தங்கமே, இன்னும் சில நாட்களில் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் வரும். நீ இதுவரை எதிர்நோக்கிய ஆசை நனவாகும். நீயே அதிசயத்தில் மவுனமாகி விடுவாய். இது உண்மையா என்று கேட்டுக்கொண்டே இருப்பாய். ஆனால் நினை, அது அம்மன் சொன்ன பெயரின் அதிசயம். இப்போது உன் ஆன்மா அமைதியில் நிம்மதி பெறட்டும். உன் இதயம் நம்பிக்கையால் நிறையட்டும். உன் வாழ்க்கை ஒளியால் விளங்கட்டும். அம்மன் உன்னை ஆசீர்வதித்து வருகிறாள் என் தங்கமே. நீ இனி ஒருபோதும் தனியாக இல்லை. அவள் உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு கனவிலும், உன் ஒவ்வொரு நாளிலும் இருக்கிறாள்.